ராசி அன்பர்களே, எந்தெந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும்? தொழிலிலா, குடும்ப வாழ்க்கையிலா, பொருளாதார நிலைமையிலா, நிதி நிலைமையிலா, உடல் ஆரோக்கியத்திலா, கல்வியிலா, இல்லாட்டி காதல் வாழ்க்கையிலா, எதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதற்காக வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணணும்னா நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi கைரேகை ஜோதிடமும் சேனல். இந்த சேனலில் கைரேகை சம்பந்தமாகவும் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் மற்றும் ராசி பலன்கள், கிரகப்பயிற்சிகள் மற்றும் மாத பலன் போன்றன போட்டு வருகின்றேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுவதுடன் மற்றவர்களும் பயன்பெற பகிர்ந்து என்னுடன் எனக்கு உங்கள் ஆதரவையும் தாருங்கள். அப்பதான் நான் தொடர்ந்து வீடியோ போட்டு வரலாம். எனது வீடியோ பிடித்திருப்பவர்கள் கொமான் எழுதலாம் மற்றும் உங்கள் சம்பந்தமாக நீங்கள் எது சம்பந்தமாக அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களோ அதையும் எழுதி நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இது Vasiragi கைரேகையின் ஜோதிடமும் சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாக கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் மற்றும் ராசி பலன்கள், கிரகப்பயிற்சிகள் சம்பந்தமாகவும் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் உங்கள் சம்பந்தமாக உங்கள் பிரச்சனைகள் தீரவோ இல்லாட்டி உங்கள் ஜாதகத்தை அறிந்து கொள்ளவோ இல்லாட்டி கைரேகை அறிந்து கொள்ளவோ ஒரு கேள்வி மட்டும் தெளிவாக எழுதி கேட்டுக்கொள்ளலாம். முழுமையாக வடிவாக கேட்க வேண்டுமென்றால் எனது போன் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். இந்த என்னுடைய இந்த சேனலான Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலான இந்த சேனலில் இந்த வீடியோவும் கீழே கொமானில் நீங்கள் இலவசமாக கேள்வி கேட்கலாம், எழுதி கேட்கலாம். கொமான் மூலம் எழுதி உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் கேட்டு. சரி, தொடர்ந்து பாருங்கள். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் சுமாரான பலனை தரும். செலவுகள் கட்டுப்பாட்டை மீறிச் செல்வதால் நிதி சவால்களை உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். கவனமாக இருக்கவும், மிகவும் கவனமாக இருக்கவும். பண விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கவும். எல்லாருடைய செலவுகள் கட்டுப்பாட்டை மீறிச் செல்லும் நிலைமை ஏற்படும். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். வீடியோவை முழுமையாக வடிவாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தையும் உங்களுக்கு வரப்போறும் பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டு அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்கான பரிகாரத்தையும் செய்து நீங்கள் பலனை அறிந்து கொள்ளுங்கள். மீனராசி என்பர்களே, சகல ராசிக்கும் முழுமையாக வீடியோ பார்ப்பதே நன்று. இது பொது பலன்கள். ஜாதகத்தையும் பார்ப்பதன் மூலம் உங்களுக்கான திசை பலனையும் அறிந்து கொண்டு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகநிலைகளையும் அறிந்து கொண்டு நீங்கள் 100% நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள்.
சரி, உங்களுக்கு தோஷம் இருந்தாலும் அதற்கான நிவர்த்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்னிடம் கேட்டு. மீனராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் சுமாரான பலனை தரும். செலவுகள் கட்டுப்பாட்டை மீறிச் செல்வதால் நிதிச்சவால்களை உங்கள் பணச்செலவுகளை சிக்கல்களில் ஆழ்த்தலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எனவே ஆரோக்கியத்திலும் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். பண விஷயத்திலும் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் ரீதியாக சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். உங்கள் சக ஊழியர்களிடம் நல்ல நடத்தை உங்கள் வேலையில் உங்களுக்கு பலத்தை தரும். வியாபாரம் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் சில குழப்பங்களை சந்திக்க நேரிடும். மீனராசி என்பர்களே, சில சமயங்களில் ஆழ்ந்த புரிதல் மற்றும் நிபுணர்களின் கருத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கவும், இல்லாட்டி சிக்கல்களை சந்திப்பீர்கள், பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஏனெனில் இது மட்டுமே வணிகத்தில் வெற்றிகரமாக செய்யும். வியாபாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் மற்றும் புரிதலாகவும் நடந்து கொண்டால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். காதல் உறவை பார்த்தால் காதல் உறவுகளுக்கு ஐப்பசி மாதம் நல்லது. மற்றும் உங்கள் காதல் உறவுகளை சரியான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதே சமயம் தாம்பத்திய உறவில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். உங்கள் ஜாதகத்தையும் பொறுத்து மாறுபடும், கிரக நிலைகளையும் பொறுத்து. மாணவர்களை பொறுத்தவரை நேரம் நல்லது, கல்வியில் ஏற்றம் ஏற்படும். ஆனால் உங்கள் கவனத்தை அதிகரிப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். மாணவர்களே, கல்வியில் கவனத்தை செலுத்துவது சவாலாக இருக்கும். படிப்பதில் நீங்கள் கொஞ்சம் முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது கவனம் குறைவு ஏற்படும், கவனச்சிதறலை கொடுக்கும். ஆகவே படிப்பில் கவனத்தை செலுத்த விநாயக பெருமானை வணங்கவும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். மீனராசி என்பவர்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். மீனராசிக்கு இப்போ ஏழரைச்சனி நடந்து கொண்டிருக்கின்றது. மீனராசி என்பவர்களே, நீங்கள் அபிமஞ்சு போல திரிசூலத்தில் அகப்பட்ட அபிமஞ்சு போல உங்களுடைய நிலைமை அநேகமான மீனராசி என்பவர்களே, எந்த கதவை திறந்து கொண்டு தப்பித்து செல்லலாம் என்று முயற்சி செய்தாலும் எல்லா கதவும் பூட்டிப்படும். எப்படி செல்வது? உங்களுக்கு துரோகம் செய்பவர்களே உங்கள் கூட இருப்பார்கள். உங்களுக்கு யார் நல்லவர்கள் யார் கூடாதவர்கள் என்பதை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாத நிலைமை.
பாசம் பெற்று ஏமாற்றப்படும் நிலைமை மீனராசி என்பர்களே. சுழண்டு சுழண்டு தாக்கப்படும் நிலைமை. எந்த பக்கத்தால் பிரச்சனை வரும், எப்போது பிரச்சனை வரும், இன்று நான் நன்றாக இருக்கின்றேன், சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று நினைக்கும் அடுத்த நிமிஷமே பிரச்சனைகள், அழுகை, சஞ்சலம், மனச்சஞ்சலம், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும் மீனராசி என்பர்களுக்கு. இப்படியான சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிர்நோக்கி எதிர்நீச்சல் போட்டு நீந்தி எப்படி என்றாலும் ஜெயித்து விடுவேன் என போராடினாலும் என் வெற்றி கிடைக்காமல் தோத்தாலும் மீண்டும் மீண்டும் சோர்வடைந்தாலும் மீண்டும் திடீரென எழுந்து மீன் துடிப்பது போல் துள்ளி எழும் மீனராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரத்தை பார்ப்போம். ஐப்பசி மாத பலன் பார்த்தாச்சு, பரிகாரம் பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதியான குரு பிஸ் மந்திரத்தை தினமும் குறிப்பிட்டு எண்ணிக்கையில் ஜபிக்க வேண்டும். குருவின் மந்திரத்தை தினமும் ஜபிங்கள். 108 தரமோ எத்தனை நேரம் உங்களால் முடியுமோ அத்தனை நேரம் எண்ணிக்கையில் ஜபிக்கவும் குருவின் மந்திரத்தை. தட்சிணாமூர்த்தியையும் சிவபெருமானையும் குலதெய்வ வழிபாடையும் செய்து வாருங்கள். சனிக்கிழமையும் வியாழக்கிழமையிலும் சிவன் கோயிலுக்கு சென்று 9 பிரகாரத்தையும் சுற்றி நவக்கிரகங்களையும் சுற்றி வியாழக்கிழமையில் மஞ்சள் பூவும் சனிக்கிழமையில் நாவல் பூவும் கொண்டு சென்று கொடுத்து வணங்குவதுடன் முதியோர்கள் அல்லது ஊனமுற்றோர்கள், ஏழைகள், கல்வியில் கற்க வசதி இல்லாமல் கற்க ஆசை இருந்தும் வசதி இல்லாமல் தவிர்க்கும் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். கண் தெரியாதவர்கள், ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்து நீங்கள் மூழ்கப் போகும் நிலை வந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு சின்ன துடுப்பை அதுவும் கொடுத்து நீங்கள் வெளியே வந்து மீண்டும் முயற்சி செய்ய கடவுள் உதவி செய்வார். அதே கடவுளை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பிரச்சனையை தந்தாலும் மீண்டும் மீண்டும் உங்களை வெளியே வர உதவி செய்வார். பிரச்சனையிலிருந்து வெளிவர உங்களுக்கே நீங்களே முடிவெடுக்க உங்களுக்கு கடவுள் உறுதுணையாக இருப்பார். ஏனெனில் மீனராசி என்பர்கள் அன்பானவர்கள். என்ன பிரச்சனை ஏற்பட்டால் முன் சென்று உதவக்கூடிய மீனராசி என்பர்களே, பட்டனை கிளிக் பண்ணி பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும்.